உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ ராகவ் கூட கிருஷ்ணா பேசிகிட்டு இருந்தப்போ அங்கேயே போயிட்டு விஜய் நீ பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணும்போது ரெண்டு பேருக்குள்ளார அந்த மூணு பேருக்குள்ளே சண்டை நடந்தாலும் அவங்க தள்ளி விட்டுட்டு ஓடி போயிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு விஜய் ஓடி வந்து நிற்கும் போதுமே எல்லாருக்கிட்டையும் வெளியில் யாரும் போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவரு தெரியாத மாதிரியே சொல்கிறாரு. அப்போ கூட காவேரி என்னங்க பனியில் போகக்கூடாதுங்கிறீங்க, அப்புறம் நீங்கள் மட்டும் ஏன் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொன்னால் கேள அப்படின்னு சொல்லும்போது இப்போ கங்காவும் சொல்லிடுறாங்க, ஏய் அவர் தான் சொல்கிறாருல சரின்னு சொல்லிட்டு போயேண்டி, இப்போ தான் நைட் ஆயிடுச்சு, நம்ம தூங்க தானே போகிறோம், இப்போ எங்கே எல்லாரும் வெளியே போக போகிறோம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ கொஞ்ச நேரத்திலே பார்த்தா நிவனும் விஜயும் வெளியே பேசிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமா இப்போ எப்படியா இருந்தாலும் கிருஷ்ணா இங்கே தானே வருவான், நம்ம இங்கே வச்சு மடக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தா கிருஷ்ணா வெளியிலேயே இருந்து கால் பண்ணுறாரு. இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சு போச்சு, அதனால உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உடனே வாங்க அப்படின்றாங்க. முத்துமலர் இருந்துட்டு ஏய் இப்போ திடீர்னு கூப்பிட்டா நம்ம எங்கடா போகிறது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம், நான் வெளியில தான் வண்டி வச்சு நின்றுட்டு இருக்கேன், நீங்கள் டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கும்போது இவங்க தேவையானது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தெரியாமல் அப்படியே வீட்டை விட்டு வெளியே வராங்க. இதை விஜயும் நிவனும் ஜன்னல் வழியாகவே பார்க்குறாங்க. அங்கே வேகமாக இவங்க தெரியாமல் வெளியே போகிற வரைக்குமே அவங்கள விட்டுட்டு வண்டியில் போயிட்டு ஏறி உட்காந்துட்டு கரெக்டாக கிருஷ்ணா வந்து காரை ஸ்டார்ட் பண்ணி லைட் ஆன் பண்ணுறாரு. முன்னாடி விஜய் நிற்கிறாரு. அப்போவுமே வந்துட்டு அவர் வேகமாக வண்டியை ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ண பார்க்குறாரு. டக்குன்னு நிவனும் டக்குன்னு போயிட்டு காரை ஓப்பன் பண்ணி கிருஷ்ணாவை வெளியே இழுத்துறாரு. இழுத்ததுக்கு அப்புறமா போட்டு செம்ம அடி அடிக்கிறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்க, என்ன நினச்சி நீங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அவன் சொல்லி தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்களா அந்த பசுபதி சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிரச்சனை பண்ணுறாங்க. ஸோ நிவனும் விஜயும் வந்து கிருஷ்ணாவை போட்டு அடி அடின்னு அடிக்கும்போது முத்துமலருக்கு அதை பார்த்து தாங்கிக்க முடியல. ஓடி வந்து அவங்க பயங்கரமாக அழுகுறாங்க. தம்பி விட்டுருங்கப்பா ப்ளீஸ்ப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ஒரு லேடிங்கிறனால உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு தள்ளி போயிடுங்க, உங்கள் மேலே கை வைக்கலன்னு நான் நினைக்கல அப்படிங்கிறாங்க. தம்பி தயவு செஞ்சு அவனை விட்டுருங்கப்பா, அந்த பசுபதி சொல்லி தான்ப்பா நாங்கள் எல்லாமே பண்ணோம் அப்படிங்கிறாங்க. பசுபதி சொல்லி பண்ணீங்கன்னா அதுக்காக இப்படிலாம் வந்து சொல்லுவீங்களா சொல்லுங்க, உங்களுக்கும் அவனுக்கும் என்ன உறவு இருக்குது, எதுக்காக நீங்கள் வந்து இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க? பசுபதி சொன்னா அப்படின்னா அப்போ நீங்கள் வந்துட்டு இங்கே வந்தது உண்மைதானா இல்லை சும்மா ஒரு ஃபேக் ஃபேமிலின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வந்திருக்கீங்களா அப்படின்னோடனே அப்போ கிருஷ்ணா வந்து அப்படி திமிராவும் நின்றுட்டு இருக்கும்போது நிவன் வேகமாக போய் ஒரு அடி அடிச்சிடுறாரு. அடிக்க அடிக்க வந்துட்டு முத்துமலருக்கு தாங்க முடியாமல் டக்குன்னு தம்பி தம்பி நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன்ப்பா, எங்களுக்கு வந்துட்டு அவரை யாருன்னு கூட தெரியாதுப்பா, அந்த பசுபதி தான்ப்பா இப்படிலாம் வந்து நடிக்க சொன்னார் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வெளியே வாசல்ல தான் இவ்வளவு நடக்கும்போது கிருஷ்ணா வந்துட்டு அப்படியே அடிச்சடிச்சே உள்ள இழுத்துட்டு போகிறாங்க. முத்துமலர் தம்பி அடிக்காதீங்கப்பா, நான் தான் உண்மையை சொல்லிட்டேன்ல அப்படிங்கிறாங்க. எங்களை விட்டுருங்கப்பா, நான் இப்படியே போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. அது எப்படிங்க உங்களை விட முடியும், உங்களால் என் அத்தை எவ்வளோ மன கஷ்டத்துக்கு ஆளானாங்கன்னு எனக்கு தான் தெரியும், அவங்க சூசைடே அட்டன் பண்ண போயிட்டாங்க, ஏதாவது ஒன்று ஆயிருந்துச்சுன்னா அந்த குடும்பத்துக்கு யாருங்க பொறுப்பு, இதுக்காக இப்படியெல்லாம் சீப்பாக பிஹேவ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிவன் பேசுகிறாரு. தம்பி நான் தான் தெரியாமல் பண்ணிட்டேன்ப்பா அப்படிங்கும்போது தெரியாமல் கூட இப்படியெல்லாம் உங்களால் பண்ண முடியுமா, இதெல்லாம் எவ்வளோ பெரிய துரோகம், துரோகம் பண்ணுறதெல்லாம் ஒரு வேலையாகவே வச்சுட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தர தர தரன்னு உள்ளார இழுத்துட்டு வராங்க. அங்கே கூட்டிகிட்டு வரும்போதே பார்த்தா மல்லிகாக்கா வெளியே இருந்து பார்த்துடுறாங்க. டக்குன்னு உள்ளார போயிட்டு, ஐயா என்னன்னு தெரியலங்கய்யா, அந்த கிருஷ்ணாவை வந்துட்டு விஜய் தம்பி போட்டு அடி அடின்னு அடிச்சு இழுத்துட்டு வருது அப்படின்னோடனே, என்னது கிருஷ்ணாவையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எழுந்து வேகமாக வெளியே வந்துடுறாங்க. வெளியே வரும்போது பார்த்தா கிருஷ்ணாவை அடிச்சு இப்படி கீழே தள்ளி விடுறாரு. விழுந்தோடனே இவங்க டக்குன்னு வந்து சாரதாமா, ஏன் தம்பி அந்த போட்டு இந்த அடி அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. டேய் மரியாதை வாயை திறந்து சொல்லுடா அப்படிங்கிறாங்க. அப்பயுமே கிருஷ்ணா வந்துட்டு அப்படியே உம்முனே நின்றுட்டு இருக்கும்போது நிவன் திரும்ப அடிக்க கையை ஓங்குறாரு. டக்குன்னு முத்துமலர் இருந்துட்டு எங்கே அடிச்சிருவாங்களோ அப்படின்ட்டு அவங்க சொல்லிடுறாங்க. தம்பி தம்பி நானே சொல்லிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கக்கா, உங்கள் வீட்டுக்காரரை வந்துட்டு நான் நேரில் முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது, அந்த பசுபதி சொல்லி தான் நாங்கள் நடிக்க வந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த இடத்துல அப்படியே சாரதாமாக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்த மாதிரி ஆயிடுது. அவங்க அப்படியே ஒரு நிமிஷம் நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காந்துடுறாங்க. காவேரிக்கெல்லாம் அப்படி கோவம் வருது. என்னது பசுபதி சொல்லி நடிக்க வந்தீங்களா, அதுக்காக என் அப்பா மேலே இப்படி ஒரு பழியை சுமத்துவீங்களா நீங்கள், சீ நீங்களாம் என்ன மனுஷங்களோ அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இந்த சைடு கங்கா போயிட்டு சாரதாமாவை பிடிச்சிட்டு, அம்மா எந்திரிமா, என்னம்மா தண்ணி குடிமா தண்ணி குடிமாங்கிறாங்க. டக்குன்னு அவங்க எழுந்துட்டு வந்த கோவத்துக்கு போய் முத்துமலரை பலார் பலார் நரையிறாங்க. ஏண்டி அதுக்காக என் புருஷன் மேலே நீ இப்படி ஒரு பழியை சொல்லிட்டு வருவியாடி, என் புருஷன் சொக்க தங்கோண்டி, எனக்கு தெரியும், அது எப்படி நீ வந்து சொல்லுவ, அது பத்தாததுக்கு கிருஷ்ணா சிந்துன்னு வேற பேரை வச்சிருக்கீங்க, இது கூட உண்மையான பேர் தானா இல்லை இதுவும் அவன் சொல்லி தான் வச்சிங்களா அப்படின்னு சொன்னோன்னே அப்படி நின்றுட்டே இருக்காங்க. ஸோ டக்குன்னு விஜய் வந்துட்டு கேட்குறாங்கல்ல சொல்லு அப்படின்னோடனே, இல்லைங்க இது எங்களோட பேர் இல்லை, எங்கள் பேர் வேறு, இந்த பேரை சொன்னால் தான் நீங்கள் நம்புவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான், ஏன்னா அவங்க நாலு பொண்ணுக்கும் வந்துட்டு அவர் வந்து நதியோட பேரை தான் வச்சிருக்காருன்னு சொல்லி தான் எனக்கும் இந்த பேரை வச்சு அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சி என்ன மாதிரி ஜென்மங்க நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது தாத்தா டக்குன்னு வந்துட்டு, என்னப்பா விஜய் இப்படி இல்லாமல் கூட இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ அவரும் வந்துடுறாரு. சித்தப்பாவும் வந்துட்டு, என்ன விஜய் நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, அவன் வந்து அங்கே நிற்கிறதே சரியில்லை, அவன் சைட்டில் ஒவ்வொன்றும் அவன் வந்து பண்ணுறதே பொறுப்பே இல்லாத மாதிரி இருக்கான், இவனை பார்த்து இன்ஜினியரிங் படித்த மாதிரியே தெரியல, நீ தான் என்னவோ அவனை சேர்த்து விட்ட, ஆனால் தான் சொல்கிறேன்ல இன்ஜினியர் எப்படி இருப்பாங்க, இவன் என்ன பண்ணாங்கிறது சும்மா அவன் சூப்பர்வைசர் வேலை தான் பார்த்துட்டு இருந்தான், அதை சொன்ன நீ எங்கே கேட்ட அப்படிங்கிறாங்க. சரிங்க சித்தப்பா, அதான் இப்போ மாட்டிக்கிட்டான்ல, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம், இது யார் என்னன்னே தெரியாமல் வீட்டுக்குள்ளே கூட்டு வந்து வச்சுட்டு இதை கண்டுபிடிக்க உங்களுக்கு இத்தனை நாள் ஆச்சா அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, ஏன் நீங்களும் இந்த வீட்டில் தானே இருந்தீங்க, நீங்கள் கண்டுபிடிச்சிருக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. எனக்கு எதுக்குமா இந்த வம்பு, நான் சும்மாவே நல்லது சொன்னாலே உங்கள் யாருக்குமே பிடிக்காது, இது உண்மையான குடும்பமாகவே இருந்தாலும் நான் வந்துட்டு இதை பொய்ன்னு சொன்னாலும் நீங்கள் நம்பியிருக்க போகிறதில்ல, அப்புறம் எதுக்கு எனக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னோடனே இப்போ டக்குன்னு விஜய் இருந்துட்டு, சித்தப்பா கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ சாரதாம்மா போயிட்டு பயங்கரமாக அடிக்கும்போது கங்கா வெளுத்து பிடிச்சிடுறாங்க. மரியாதை இப்போ நான் சொல்கிற மாதிரி செய்யணும், பசுபதியும் ராகவும் நான் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் வர வைக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்துட்டு அப்படியே முத்துமலர் பார்க்கும்போது, என்ன சொல்கிறீங்களா இல்லை நான் இப்போ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை தம்பி இல்லை தம்பி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ செய்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே இப்போ வந்து கிருஷ்ணா விட்டு பேச சொல்கிறாங்க. ராகவுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு இடத்துக்கு வந்துருங்க, நான் வந்து வீட்டிலேருந்து வெளியில் வந்துட்டோம், எங்களுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல, விஜய்க்கு தெரியாமல் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணு அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லி கிருஷ்ணாவும் ஃபோன் பண்ணோடனே ராகவ் இருந்துட்டு கத்துறாரு, உனக்கெல்லாம் ஒரு விஷயத்தை ஒழுங்காவே செய்ய தெரியாதா, போய் இத்தனை நாளில் என்னென்ன வேலை பார்த்துருக்கலாம், ஒரு வேலையும் உருப்படியாக பண்ணல, இப்போ நீங்கள் மாட்டிக்கிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. மாட்டிக்கிட்டாலும் நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம், நாங்கள் இருக்கிற இடம் அவங்களுக்கு தெரியாது, நாங்கள் இங்கே தான் ஒளிஞ்சிருக்கோம், நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் வந்து என்ன கூப்பிட்டு போறீங்களா அப்படிங்கிறாங்க. எதுக்கு அப்பா வர சொல்கிற, நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேன், கொஞ்சம் அவரையும் வர சொல்லுங்கள் பசுபதி சாரையும் அப்படிங்கிறாங்க.
சரின்னு சொல்லிட்டு இரு அப்பாட்ட பேசிட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ஃபோனை வச்சிடுறாரு. என்ன சொன்னான் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இதோ பசுபதி கிட்ட பேசிட்டு கூப்பிட்றேன்னு சொன்னாங்க அப்படின்னோடனே, நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, மரியாதையாக பசுபதி அந்த இடத்துக்கு நீ வர வைக்கல அப்படின்னா உங்கள் அம்மாவையும் தங்கச்சியையும் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்துட்டு அங்கிட்டு லாக் பண்ணிடுறாங்க. இப்போ சாரதாம்மா போயிட்டு, சரி நீங்களாவது ஒரிஜினல் குடும்பம் தானா, இல்லை நீ வேற ஒரு குடும்பம், இந்த பிள்ளை ஒன்று இவன் ஒன்றுன்னு மாறி மாறி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா இல்லைக்கா, இது ரெண்டுமே என்னோட பிள்ளைங்க தான் அப்படிங்கிறாங்க. சீ என்ன மாதிரி ஜென்மண்டி நீ, இந்த பிள்ளைங்களோட அப்பா வேற யாராவா இருக்கிறதுக்கு கடைசியில் ஏன் புருஷனை வந்து சொல்லிட்டீல, இதெல்லாம் உன் புருஷனுக்கு பண்ணுற துரோகமாகவே உனக்கு தெரியலையாடி, எப்படி நீ உனக்கெல்லாம் பேசுறதுக்கு வாய் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டும்போது டக்குன்னு பாட்டியும் கூட போயிட்டு, ஏ நான் வந்து உங்களெல்லாம் நம்பினேன், பார்த்தா அதுக்கு இந்த இவனை வேற என் சந்தானத்தோட கண்ணு மாதிரியே இருக்குன்னுலாம் வேற சொன்னேன், ஒரே ஆண் வாரிசுன்னெலாம் வேற சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் பேசாமல் சும்மா நீ இருங்கத்த அப்படின்னு சொல்லி அவங்கள திட்டுறாங்க. இப்போ பசுபதி வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணுறாரு, எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ சார் அப்படியே மேலே வாங்க சார், இங்கே தான் இருக்கோம் நாங்கள் மூணு பேருமே அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா சொல்கிறாரு. ஆக்சுவலாக அங்கே கிருஷ்ணா மட்டும்தான் இருக்காரு. இவங்க ரெண்டு பேரையும் வீட்டிலே அவுட் ஹவுஸ்லேயே வச்சுட்டு இவங்க எல்லாமே லாக் பண்ணியிருக்காங்க. நான் சொல்கிற வரைக்கும் அவங்கள வெளியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் எல்லாமே பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. ஸோ அங்கே வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு ராகவ் வந்ததுக்கப்புறம் பசுபதி வந்திருக்காரான்னு கேளு அப்படின்னு சொல்லி சைடில் இருந்து நிவனும் விஜய் சொல்லும்போது, பசுபதி சார் வந்திருக்காரா அப்படிங்கும்போது அப்பா கீழே தான் நிற்கிறாரு அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ் ரெண்டு பேருமே மேலே வாங்கல அப்படின்றாங்க. எதுக்கு நீ அப்பாவை கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னும் போது, நீங்கள் மேலே வாங்கல, உங்களுக்கு நான் இருக்கிற சூழ்நிலை அப்போ தான் புரியும், நாங்கள் பயந்துட்டு இங்கே வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கோம், எனக்கு பயமாக இருக்குது விஜய் நினச்சாலே அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவும் சொல்லிடுறாரு. சரின்னா பசுபதியும் ராகவும் இப்போ மேலே வராங்க. மேலே வந்தோடனே இவங்க பயங்கரமாக திட்டுறாங்க. ஏய் உன்னெல்லாம் நம்பி நான் அனுப்புனேன் பாடுறா, இந்நேரம் வேற எவனாவது இருந்திருந்தா அந்த சாரதா குடும்பத்தை அப்படியாக்கி விட்டுருப்பான், நீ போயும் போய் ஒன்றுமே இல்லாமல் உனக்கு கிடைச்ச வரைக்கும் லாபம்னு இருந்தியா, என்ன அந்த விஜய் வேலைக்கு சேர்த்துக்கிட்டானோடனே நமக்கு இந்த காசு வருது, இதை வச்சு நம்ம இது பண்ணிக்கலான்னு பாத்தியா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னோடனே, பேசாதடா பல்லுக்களெல்லாம் உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சிந்துவை எதுக்கு அந்த வீட்டுக்குள்ளார நர்ஸுன்னு சொல்லி அனுப்பணும், அப்போது அங்கே இருந்து அந்த காவேரிக்கு ஒழுங்காக குழந்தை உ உருப்படியாக பிறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பிளானை போட்டோம், அதுவும் ஒழுங்காக பண்ணலை. இந்த சைடு வந்து நீ போய் அங்கே அவனோட கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒன்றுமே வேலையாகாமல் பாருடான்னு சொன்னேன், அதையும் நீ ஒன்றும் பண்ணலை. இந்த சாரதா அவளை போட்டு நீங்கள் படுத்துகிற டார்ச்சரில் அவள் செத்தே போயிடணும்னு நினச்சேன், அதுவும் நடக்கல, என்னதான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிலாம் சொல்லிட்டு பசுபதி திட்டிட்டு இருக்கும்போது கரெக்டாக விஜயும் நிவனும் பின்னாடி இருந்து கை தட்டிகிட்டே வராங்க. சூப்பராக பிளான் பண்ணியிருக்க போல பசு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இப்போ வராரு. இதை பார்த்ததும் பசுபதிக்கு அப்படியே ஒரு மாதிரி வந்தாலும் அப்படியே ஒரு மாதிரி திமிராவே வெளியே காட்டிக்காம நிற்கிறாரு. உடனே ராகவ் இருந்துட்டு, டேய் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீலடா, அவங்கள வரவழைச்சிட்டு தான் நீ எங்களை வர சொன்னியா அப்படிங்கும்போது, மன்னிச்சிருங்க சார், என் அம்மாவையும் என் தங்கச்சியும் அவங்க லாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா சொல்றாரு. கிருஷ்ணா வந்துட்டு, கிருஷ்ணா நீ நகர்ந்துக்க, இனிமேல் உனக்கும் எனக்கும் பேச்சு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பசுபதி கிட்ட போய் பேசும்போது பசுபதி பயங்கரமாக சிரிக்கிறாரு. என்ன உன் வேலையெல்லாம் வந்துட்டு நான் இப்போ போலீஸ்கிட்ட சொன்னேன்னா என்ன ஆகும்னு தெரியுமா, ஒரு குடும்பத்தையே வந்துட்டு நீ இந்த மாதிரி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. டேய் நீ எப்படி பண்ண என்னெல்லாம் பண்ணுவான்னு எனக்கு தெரியும்டா, நீ மூணு பேர் சகலங்க இருப்பீங்களே, ஒருத்தன் மட்டும் காணாமே, எங்கடா அவன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நிவனும் விஜயும் அப்படியே பார்க்கும்போது எங்கே அந்த புள்ளப்பூச்சி அவன் இல்லையா அப்படின்றாங்க. நீ எதுக்கு இப்போ குமரனை பற்றி கேட்டுட்டு இருக்க அப்படிங்கும்போது, நீ இவனுங்க வந்துட்டு நான் சொன்னால் மட்டும்தான் அந்த குமரன் வெளியே வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஸோ பசுபதி இப்படி சொன்னதுக்கப்புறம் தான் குமரனை வந்துட்டு இவங்க தான் லாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயமே தெரிய வருது. அப்போ நிவன் உடனே சொல்கிறாரு, ஆமாம் விஜய், குமரனை ஒரு வாட்டி கூட நம்மக்கிட்ட வாய்ஸ் மெசேஜ் பேசுனுச்சு, நம்ம கேட்டப்பெல்லாம் பேசுனுச்சுல்ல, அப்போ அப்போவே குமரனை இவங்க தூக்கிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பசுபதி இந்த இடத்துல, டேய் உன்னை எங்கே தொட்டால் வலிக்கும்னு எனக்கு தெரியாதாடா, இப்படியெல்லாம் நீ பண்ணினா எனக்கு பெரிய ஒரு இது வேண்டாமா, அதனால தான் அவனை தூக்கி நாங்கள் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் குமரன் பிரதருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்படிங்கிறாங்க. என்ன என்ன பதற, நான் சொன்னால் மட்டும்தான் அவன் வெளியே வருவான், வேணா பேசுறியா அவன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ குமரனால் பேசவே முடியல. சரின்னு வீடியோ கால் பண்ணி காட்டுறாங்க. குமரன் அந்த இடத்துல ரொம்பவும் ஒரு மாதிரி ரொம்ப நாள் சாப்பிட்டு ஆன மாதிரி ஒரு மாதிரி கட்டி போட்டு வச்சு ரொம்பவும் டயர்டில் ஒரு மயக்கத்தில் இருக்க மாதிரியே இருக்காரு. இதை பார்த்தோன்னே விஜய் ரொம்ப பதறாரு. ஸோ இதுக்கப்புறம் பசுபதி என்ன பண்ண போறாரு, இது வச்சு எப்படி வெளியே கொண்டு வர போறாரு விஜய் அப்படிங்கிறத நம்ம அடுத்து வரப்போகிற கதைக்களத்தில் பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதை லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.